இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்று நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, ஆண்டவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படியும்படியாய் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை குறித்து பரிசுத்த வார்த்தை நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவராகிய தேவன் ஆபிரகாமுக்கு ஒரே ஒரு குமாரனை கொடுத்தார். அவனை பலி செலுத்தும்படியாய் கேட்டுக்கொண்டார். ஆபிரகாம் தன் புத்திரனை, தன் ஏக சுதனை பலி செலுத்தும்படியாய் ஒப்பு கொடுத்தான் என்பதை நாம் வேதத்தின் அடிப்படையிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அது நிமித்தமாய் ஆண்டவர் அவனை சகல ஜனங்களுக்குள்ளும் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிறேன் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்தால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவர் உன்னை சகலவற்றிலும் ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொன்னார், உன் சந்ததிக்குள் சகல ஜாதிகளும் சகல ஜனங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்று சொன்னார். நாம் கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படியும்படியாய் அழைப்பை பெற்றிருக்கிறோம் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவருடைய சத்தத்திற்கு, ஆண்டவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படுகின்ற ஒரு கர்த்தருடைய ஜனமாய் காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிவோம். அவர் உங்களை சகலவற்றிலும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.